உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக. ஹல்லேலூயா. தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள், என்னிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள். வேதம் சொல்லுகிறது, உங்க இருதயம் கலங்க கூடாது. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனமே, உங்கள் இருதயம் பாரப்பட்டிருக்கிறதா, கலங்கி கொண்டிருக்கிறதா, வேதனையோடு இருக்கிறீங்களா? கர்த்தர் என்னத்தம்மா சொல்ற, கவலைப்படாதீங்க. ஏன் தெரியுமா? நீங்க என்னிடத்துல விசுவாசமா இருங்க. இதுதாங்க ஒரு பெரிய மகா பெரிய ஸ்லாக்கியம். ஆண்டவர் எவ்வளவு அழகா பேசுறாரு பாருங்க. உங்க இருதயம் கலங்கும் பொழுது நீங்கள் துக்கம் அடைந்து வேதனைப்பட்டு வியாதிக்குள்ளே போய்விடுவீர்கள். ஆதலால் ஆண்டவர் சொன்னா, என்ன விசுவாசிமா? அப்ப விசுவாசம் என்பது என்ன? அது மகா பெரிய ஒரு வரங்க. ஆமென். ஆவிக்குரிய வரங்கள் ஒரு வரம் என்னத்துக்குள்ள விசுவாசம். அது அநேகரிடத்தில் காணப்படவில்லை என்பதை கர்த்தர் பாரமா இருக்கிறார். விசுவாசம் என்று வாயில சொல்லி கொண்டிருப்பது விசுவாசம் அல்ல, அது கிரியையில இருக்கணுங்க, ஒர்க்ல இருக்கணுங்க. பாருங்க, தேவனுக்காக வாழ்வது வாரத்தில் ஒரு நாள் அல்ல, நீங்கள் வாழ்க்கை முழுவதும் வாழ்வதுதான் தேவனுக்காக வாழ்கிறது. எப்படி வாழ முடியும், எப்படி வாழ்வது என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு குடும்பம் இருக்கு, பிள்ளைகளுக்கு படிக்கணும், உங்க தேவைகள் இருக்கு, அநேக காரியங்கள் இருக்கு. நான் இயேசு இயேசு என்று சொன்னால் எனக்கு எப்படி உணவு கிடைக்கும், உடை கிடைக்கும் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்றாரு, ஒரு பெரிய ரகசியம் சொல்றாருங்க. இந்த ரகசியம் உங்களுடையது. ஹல்லேலூயா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், பின்பு இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும். ஆமென். நீங்க ராஜ்யத்தை தேடாமல், தேவனுடைய வார்த்தையை தேடாமல், தேவனுக்குரிய தேடாமல், நீங்கள் முதலாவது உலகத்துக்குரிய தேடும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் காரியம் தான் கொடுக்கப்படும். ஏன் தெரியுங்களா? நம்மளோட இருதயத்தின் ஆசைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நமக்குள்ள இருக்கிற இந்த கைக்குள்ள அடங்கி இருக்கு. ஹல்லேலூயா. நம்முடைய கை தான் நம்ம பாருங்க, உங்க கரத்தை நீங்க இப்படி கொடுக்கும் பொழுது இந்த கையின் அளவு தான் உங்களுடைய இருதயத்தினுடைய பக்குவங்கள், அளவுகோல். ஆனால் நம்முடைய கர்த்தருடைய கரம் வானத்தையும் பூமியை உண்டாக்கூடிய கரத்தை கொஞ்சம் சற்று தியானம் பண்ணி பாருங்க, எவ்வளோ பெரிய கரம் தெரியுங்களா? அதான் ஆண்டவர் சொன்னாரே, நீ முதலாவது பூமிக்குரிய தேடும் பொழுது உனக்கு கொஞ்சம் தான் மகளே கிடைக்கும். என் வாழ்க்கையில அடிக்கடி ஆண்டவர் சொல்வார், மகளே நீ இந்த பூமியில ஏதாவது எடுத்துக்கொண்டால் அது ரொம்ப குறைவுள்ளதா இருக்கும் மகளே, ஆனா நீ என்ன தேடிடு, நான் உனக்கு கூட கொடுப்பேன் என்று சொன்னார். கூட கொடுக்கிறது என்றால் என்ன தெரியுங்களா? நீங்கள் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் மேலாக செய்வார். ஹல்லேலூயா. நீங்க என்ன நினைக்க போறீங்க? உங்களுடைய திங்கிங், உங்களுடைய ஏக்கங்களை எவ்வளவு தூரம் இருக்கு மக்களே, சற்று யோசிச்சு பாருங்க. அது ஒரு எல்லைக்குள்ளதான் இருக்கும். என்னோட விருப்பம் எல்லாம் ஒரு எல்லைக்குள்ளதான் இருக்கும். ஆனா என்னை குறித்த தேவனுடைய எண்ணங்கள் மகா பெரிய.